உன் பேர் என்ன?
தாய்க்கா.
தாய்க்காவா? தார்மிகா இல்லையா? தார்மிகா யாரு?
பட்டு தாய்க்கா.
உன் பேர் பட்டு தாய்க்காவா? அப்போ தார்மிகா யாருமா? ஆ, தார்மிகா யாருமா? தார்மிகான்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க யார் நம்ம வீட்டில்? சொல்லு சொல்லு, தார்மிகா யாரு? சரி, உன் பேர் என்ன சொல்லு, ஃபர்ஸ்ட்ல சொல்லு. இங்க பாரு. உன் பேர் என்ன?
தாய்க்கா.
நல்லா இங்கே நிமிந்து உட்காந்து சொல்லு. ஆ, சொல்லு.
தாய்க்கா.
சரி, உங்கள் அம்மா பேர் என்ன?
எமினி.
ஆ?
எமினி.
ஆ, சரி. அப்பா பேர்?
எமினி.
ஆ?
எமினி.
நல்லா சொல்லு, புரியல எனக்கு. ஃபோன் அடிச்சு அடிக்கக்கூடாது. ஓ, சொல்லு, இங்கே சொல்லு, இங்கே பாரு, ம் சொல்லு. அப்பா பேர் என்னம்மா? அப்பா பேர் என்ன? அப்பா பேர் என்ன சொல்லு. கலைமணி.
தமினி.
ஆ, தாத்தா பேர்?
சின்னு.
உங்கள் பாட்டி பேர்? ஆ?
பாவு.
பாரு. சரி, இன்னொரு தாத்தா பேர்?
சின்னு தாத்தா.
ஆ, சீனு தாத்தா, ஓகே. இன்னொரு தாத்தா இருக்கார்ல, இன்னொரு தாத்தா, அவர் பேர் என்ன? அவர் பேர் என்ன? விஸ்வநாதன்.
ஏவன் ஏமன்.
விஸ்வநாதன்.
ஆண்டு.
இங்கே ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்க அம்மா பேர் என்ன? இல்லை, அம்மா அது பாட்டி பேர் பாரு. அம்மம்மா பேர் என்னம்மா? இங்க பாரு. தார்மிகா, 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 அம்மம்மா பேர் என்ன? அம்மம்மா பேர் என்ன?
நிர்மலா.
Mama.
இரு, இன்னும் வாய் திற. நிர்மலா.
Mama.
நிம்மலா. நிர்மலா.
Mama.
நிம்மலா. நிர்மலா.
Mama.
இங்கே பாரு, என்ன பாரு, இங்கே பாரு, என்ன பாரு. நான் பேசுறத ஃபஸ்ட்டு கவனி, அப்போ தான் வருவேன். இங்கே பாரு, என்ன பாரு. நிர்மலா.
Mama. Mama. Mama.